ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM யூடியூப் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேஸ்புக் பேஜ். எல்லார்ட்டையும் ஃபேஸ்புக் ஒன்று இருக்கும். அதில் வந்து ஃபேஸ்புக் பேஜ் எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது, அதில் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை எப்படி லிங்க் பண்ணி நம்மளுடைய யூடியூப்ல வியூவர்ஸ் எப்படி அதிகப்படுத்துறது, நம்ம யூடியூப் சேனலை எப்படி கொஞ்சம் பிரபலப்படுத்துறது மக்கள் மத்தியில் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு யூடியூப் வச்சுருக்கோம் அப்படின்னா, நீங்கள் நல்ல நல்ல வீடியோ போட்டிருந்தாலும் கூட வந்து யாரும் வந்து அதிகமான வியூவர்ஸ் வரணும் அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் லிங்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஃபேஸ்புக் பேஜில் லிங்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளோட யூடியூப் கொஞ்சம் பிரபலமாகும், மக்கள் மத்தியில் கொஞ்சம் இதாகும், ரீச் ஆகும். அதுக்கு வந்து என்ன தேவைன்னா நமக்கு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் தேவை. ஃபேஸ்புக் பேஜ் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே ஃபேஸ்புக் ஒன்று வச்சுருப்பீங்க, ஃபேஸ்புக்கு, அதை நீங்கள் லாகின் பண்ணிக்கங்க ஃபஸ்ட்டு. இப்போது இது நம்மளுடைய யூடியூப் சேனல் வச்சுங்களேன். அந்த யூடியூப் சேனலில் வந்து நம்ம எவ்வளோ வீடியோ போட்டிருந்தா கூட நம்மளோட வியூவர்ஸ் வந்து கம்மியாக இருப்பாங்க. அது மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் பிரபலப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபேஸ்புக்கில் லிங்க் பண்ணால் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கை லாகின் பண்ணிட்டீங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த கார்னர் இருக்குதுல வந்து முக்கோண பட்டன், அதை டச் பண்ணால் தான் நம்ம லாக் அவுட்டு, செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்லேயே create page அப்படின்னு தான் இருக்குது. நீங்கள் create page கொடுங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னத்துக்கு வந்து இந்த பேஜ் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 தலைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 6 தலைப்பில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் ஒரு பிராண்டு இது பண்ண போகிறீங்க ஒரு அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். இல்லை ஏதாவது கம்பெனி அதை பற்றி இதுன்னா இது, அப்புறம் லோக்கல் பிஸ்னஸ் ஏதாவது பிளான்ஸ் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் அதையும் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று, இப்போ இதை நான் ஓகே பண்ணுறேன். ஓகே பண்ணதை விட சூஸ் கேட்டகரின்னு இருக்குல்ல, கேட்டகரியை சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கேட்டகரி உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. சரி, இப்போ நம்ம சாஃப்ட்வேர் அப்படின்னு கொடுக்குறோம். உங்களுடைய ப்ரொஃபைல் நேம் கொடுக்கணும். இதுக்கு உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜுக்கு என்ன நீங்கள் பேர் கொடுக்க போகிறீங்களோ, நீங்கள் யூடியூப்பில் என்ன பேர் இருக்கோ அதையே கொடுத்துக்கலாம். நான் வந்து இப்போது GPM தமிழன் அப்படின்னு கொடுக்குறேன். எல்லாத்தையும் நீங்கள் கேபிட்டலில் கொடுத்தா எடுத்துக்காது. இது ஃபஸ்ட்டு இதுலேயும் அடுத்து ஸ்மால்லையும் கொடுத்து கெட் ஸ்டார்ட் கொடுக்குறேன். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் எதுவும் இது பண்ணுறான்னா பண்ணலாம், இல்லாட்டி நம்ம ஸ்கிப் கொடுப்போம். அடுத்து வந்து உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர், நீங்கள் வந்து இந்த GPM தமிழுக்கு எதுவும் ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை நம்ம இங்கே சேவ் பண்ணிக்கலாம். Upload from your computer, import from computer வெப்சைட்டில் எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு எடுப்போம்.
சரி, நம்மள சும்மா ஒரு ஃபோட்டோ நான் சூஸ் பண்ணிட்டேன். அது இப்போ அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்லோட் ஆகி முடிஞ்சு எப்போ நம்ம ஃபேஸ்புக் க்ரியேட் பண்ணுற மாதிரி தான். இந்த ஃபஸ்ட்டு இது மட்டும் தான் அந்த மாதிரி. இப்போ நான் வந்து சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் கொடுக்குறேன். அடுத்து ஜிபிஎம் தமிழன் அப்படிங்கிற தமிழ்ங்கிற நம்ம பேர் வந்துருச்சு. அடுத்து உங்களுக்கு வந்து ஆட் ஃபேவரட் எதுவும் பண்ணுறேன்னா பண்ணலாம், இல்லாட்டி ஸ்கிப் கொடுங்க. இப்போ ஏஜ் வந்து நமக்கு 18க்கு மேலே இருக்கணும், அதை பார்த்துக்குங்க. நீங்கள் எதுவும் கொடுக்கலான்னா கொடுக்கலாம். எந்த லொக்கேஷன் அதையும் பார்த்து நீங்கள் கொடுத்துக்கலாம். பீப்புள் லைவ் லொக்கேஷன் அது நீங்கள் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்ற போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மென் ஆர் உமனு, அவ்வளோதான். அடுத்து சேவ் கொடுங்க. இப்போது நம்ம ஃபேஸ்புக் பேஜ் பதிலாக நம்ம ஃபேஸ்புக் பேஜ் நமக்கு இப்போ க்ரியேட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுடைய யூடியூப்பை வந்து நம்ம இதை தானே கொடுத்துருந்தேன் பேஜினை, இதுக்கு பச்சை இருக்குது. நீங்கள் மாற்றுறானா இங்கே போய் மாற்றிக்கலாம். அப்புறமா உங்களுடைய யூடியூபுடைய லோகோவை இங்கே இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஓகே கொடுத்துட்டோம். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த ஃபேஸ்புக் பேஜில் வந்து நம்மளுடைய யூடியூப்பை வந்து எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க, ஓப்பனில் இருக்குது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபேஸ்புக் பேஜில் போய் நம்ம யூடியூப் டேப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். யூடியூப் டேப் இது பாருங்க, இங்கே இருக்குங்களா? இங்கே ஃபஸ்ட்லேயே பாருங்கள், அந்த ரெட் கலரில் இருக்குல்ல யூடியூப் டேப்பு, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் யூஸ் ஆப்னு இருக்குது இங்கே, இதை நீங்கள் ஓகே கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை கேட்கும். இந்த இருக்குல்ல, நம்ம என்ன வச்சுருக்கோம், தமிழனா தமிழா tamil, இதை ஓகே கொடுங்க. நீங்கள் 2-3 பேஜ் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதில் இது பண்ணணுமோ அதை வந்து யூஸ் tamil ஜிபிஎம் தமிழ்னு கொடுத்து ஆடு பேஜ் கொடுங்க. இப்போ மேலே இங்கே ஜிபிஎம் tamil வந்துருச்சுல, ஆஜ் கொடுங்க. இப்போ இன்ஸ்டால்ட் ஆகிட்டுருக்கு. அந்த இது நம்மளுடைய யூடியூப் சேனலோடைய லிங்க் ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் ஆகுது.
நம்ம வந்து ஃபேஸ்புக்கு வந்து பேஜுக்கு வந்து எதுவும் கவர் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறாங்க பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கிரியேட்னால ஒன்றுமே பண்ணல, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். இப்போ நீங்கள் என்ன அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய யூடியூப்பை நீங்கள் லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்கள் சேனலை ஓப்பன் பண்ணிங்க. இதான் நம்ம சேனல்னா, சேனலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த இது இருக்குல்ல URL copy வந்து இந்த சேனலுக்கு அடுத்து இருக்கிறதுல இதுலேருந்து காப்பி பண்ணுங்கள். ஃபுல்லாக காப்பி கொடுத்துருங்க. www.youtube./channel இருக்குல்ல, சேனல் ஸ்லாஷ் இருக்குது, ஸ்லாஷை விட்டு இதை காப்பி பண்ணி நம்மளுடைய யூடியூப் பேஜுக்கு வாங்க. பேஜுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறதுல இதை ரிமூவ் பண்ணிட்டு நம்மளுடைய இதை பேஸ்ட் பண்ணுங்கள். இந்த பேஸ்ட் பண்ணியாச்சு. இங்கே என்ன பண்ண போகிறோம்னா அப்படின்னா, நம்மளுடைய சேனலை கொஞ்சம் பிரபலப்படுத்துறதுக்காக அது சப்ஸ்கிரைபர் பட்டனாவது ஏதாவது ஒன்று இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஏற்கனவே இங்கே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ரிமூவ் பண்ண சொல்லுது, சரி தேவையில்லை. இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்க, இங்கே ஃபேஸ்புக்குன்னு இருக்குதா, நீங்கள் வந்து யூடியூப் கூட மாற்றிக்கலாம். யூடியூப் மாற்றிட்டு வேறு இதில் வந்து ஒன்றும் பண்ண தேவையில்லை. இங்கே நம்மளோட யூடியூபுடைய URL வந்து நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு அதோடய நம்ம டைரெக்டாக நம்ம சேவ் கொடுத்துட வேண்டியதுதான். சேவ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம யூடியூப்பில் என்னென்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோமோ டைரெக்டாகவே உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்துடும். நீங்கள் லாஸ்ட்டாக எந்த வீடியோ போட்டுருக்கீங்களோ அந்த வீடியோ ஃபஸ்ட்லேயும், அதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோலாம் பாருங்கள், எல்லாமே இங்கே லிங்க் ஆயிடுச்சு. நீங்கள் டேரெக்டாக நம்ம ஃபேஸ்புக்கோடைய இதை நம்ம ஷேர் பண்ணிவிட்டோம் அப்படின்னா நம்ம கிளிக் பண்ணுறோம் எல்லாமே டேரெக்டாக நம்மளுடைய யூடியூப் சேனல் தான் அது ப்ளே ஆகும். அப்போது யூடியூப் சேனலுக்கு அதிகமான வியூவர்ஸ் வரும், அதிகமான ஃபாலோவர்ஸும் வருவாங்க, சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கங்க. இந்த இருக்குது இங்கே லைக் பண்ணிட்டு கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண 5-10 செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே தான் நம்ம
CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க லைக் பட்டன் கிளிக் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.